என் வேறு கிராமத்தின் சிஆர்பிஎப்பில் பார்த்துட்டு ஜம்மு காஷ்மீரில் என் ஊர் பொண்ணு பக்கத்தில் நாராயணபுரம் கிராமம் எங்கள் வீட்டில் ஆண் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இருபத்தி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடை மேற்க போகும்போது யாரும் போட்டு உடச்சி மொத்த நாக்கி எடுத்துகிட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்காக சேர்த்து அஞ்சு மணிக்கு ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும் ஆறு மணி எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கவும் அது வெறும் நாகியும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அது நகிட்டு எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும்போது அவங்க எழுந்துட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் இருபத்தஞ்சாம் தேதி என் பந்தோபு சொல்லிவிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு காரிக்கலாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுத்துகிட்டு போனாங்க எஃபிஆர் காப்பி கூட போனா இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் கேஸ் எந்த இடத்துல வந்து எதுவும் எடுக்க மாட்டேன்ற வீட்டில் யாருக்கும் எந்த பண்ண முடியாமத்த இருபத்தி ரெண்டு தவிர நாக்கையை பட்டு போடுவ காசு அம்மாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க ட்ரை பண்ணி பாதிர யார் எனக்கு பண்ண மாதிரி இல்லையே போச்சு எங்க நாங்க எல்லாம் போச்சே